ஊர்ல ரோட்ல எல்லாரும் ஓடுறாங்க. எங்கன்னா சிக்கன் கடைக்கு ஒரு பிளேட் வாங்கினா ஒரு பிளேட் ஃப்ரீன்னு போர்டு போட்டிருக்கு. அத பார்த்து கடையில ஆள் கூட்டம் அதிகரிக்குது. வாங்கிட்டு போய் வீட்டுல சாப்பிடுறாங்க. இத அந்த கடைக்கு பக்கத்து வீட்டுல இருக்க ரேகா பாக்குறா. கையில காசு கம்மியா இருக்கு, ஆனாலும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. கடைய மூடுற டைம்ல போய்
ஒரு பிளேட் சிக்கன் 50 ரூபா தான். ஆனால் என்கிட்ட 35 ரூபா தான் இருக்கு.
பரவாயில்லம்மா, நீ குடு.
அவளும் வீட்டுல போய் சாப்பிடுறா. டேஸ்டா இருக்கு. இப்படியே டெய்லி வாங்கி வாங்கி சாப்பிடுறா. கடையிலயும் கூட்டம் இருக்கு. இவளும் டெய்லி வாங்கி சாப்பிட நாட்கள் இப்படியே ஓடுச்சு. 6 மாசம் ஆச்சு. சாயந்தரம் 6 மணி, சிக்கன் ரெடியா இருக்கு. ஆனா முந்தி மாதிரி கூட்டம் இல்ல. அப்போ ஒரே ஒருத்தர் சிக்கன் வாங்குறாரு. அவர் வாங்கிட்டு திரும்பி நடக்கிறாரு. திடீர்னு பயங்கரமான காத்து, நடக்க கூட முடியல. ஒரு கை வந்து அவனோட சிக்கனை புடுங்கிட்டு போயிடுச்சு. அந்த ஆள் பயத்துல அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. இன்னொரு நாள் ஒரு குட்டி பையன் சிக்கன் வாங்க வந்து சிக்கனும் வாங்கிட்டு போறான். அவன் ரோட்ல நடக்கிறப்போ இப்படி அந்த சிக்கன் கடையில சிக்கன் வாங்குற எல்லாருக்கும் ஒரு அமானுஷ்யம் நடக்குது. இது தெரியாத சஞ்சய் சிக்கன் வாங்க கடைக்கு போறான். சிக்கனும் வாங்குறான். அவன் கூட இன்னொருத்தர் வராரு. அவரும் வாங்கி பக்கத்துல இருக்கிற மரத்தடியில சாப்பிட போறாரு. அப்போ இத பார்த்து அவன் பயப்படுறான். அப்போ ஒரு பாட்டி வந்து,
பாட்டி, இங்க என்ன நடக்குது?
இதுக்கெல்லாம் காரணம் அந்த சிக்கன் பேய் தான்.
யார் அது? என்னாச்சு?
அதெல்லாம் தெரியல. யாராவது இந்த கடையில சிக்கன் சாப்பிட்டா அவங்க காணாம போயிடுவாங்க. கிளம்பு தம்பி, கிளம்பு.
சஞ்சய்க்கு குழப்பமா இருந்துச்சு. வீட்டுக்கு போறான். நைட் ஆகுது. பெட்ல படுத்திருக்கான். வாங்கின சிக்கனையே வெறிச்சு பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான்.
அப்படி என்னதான் இருக்கு அதுல?
கவரை ஓபன் பண்ணி அவன் சிக்கனை சாப்பிட ஒரு இடத்துக்குள்ள போயிட்டான். அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி சிக்கன் சாப்பிட்ட எல்லாரும் இருந்தாங்க. பெரிய வடச்சட்டி இருந்துச்சு. அப்போதான் சஞ்சய் முன்னாடி அந்த சிக்கன் பேய் வந்தா.
யார் நீ? எதுக்காக சிக்கன் சாப்பிட்றவங்களை இப்படி பண்ற? எங்களை கொல்ல போறியா?
ஹா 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 ஹா. நான் உங்களை கொல்லாட்டினாலும் கொஞ்ச நாள்ல நீங்களே செத்து போயிருவீங்க.
என்ன சொல்ற?
ஆமா, நான் இப்படித்தான் சிக்கனை டெய்லி கடையில வாங்கி சாப்பிடுவேன். திடீர்னு உடம்பு முடியாம போச்சு. அப்போ டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணேன். ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்க. நான் எதனாலன்னு கேட்டேன். நீங்க சாப்பிட்ற ஃபுட்ல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க. யோசிச்சுக்கிட்டே நான் வாங்குற அந்த சிக்கன் கடையை போய் பார்த்தேன். அங்க ஏற்கனவே பொரிச்சு சமைச்ச எண்ணெய டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சிக்கன் கலரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில ரசாயன பொடிகளை கலந்தாங்க. அதை டெய்லி சாப்பிட்டு தான் எனக்கு கேன்சர் வந்துருச்சு. நான் செத்து போயிட்டேன். அதான் இப்படி என்ன மாதிரி யாரும் செத்து போயிடக்கூடாதுன்னு பிளான் பண்ணி இப்படி பண்றேன். என்ன கதை கேட்டு முடிச்சிட்டியா? போ உள்ள.
அவனை உள்ள தள்ளிடுச்சு. இப்போ எண்ணெயில பொறிக்க போச்சு.
ஐயா ஐயனாரே, என்னை காப்பாத்துங்க.
போதான் அய்யனார் வந்தாரு, எல்லாரையும் காப்பாத்தினாரு. இப்போ சிக்கன் பைய அட்டாக் பண்றாரு. அவளும் கீழே விழ.
ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி நடந்துக்கிறீங்க. இவங்களை ஏன் காப்பாத்துறீங்க?
நீ தப்பு பண்ணிடாத, அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
யாராவது வெளிய வாங்கி சிக்கன் சாப்பிட்டீங்க உங்களை பொறிச்சு அள்ளிடுவேன். ஜாக்கிரதை.